எமக்கெளிய.
பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி வாரா வலியருளி வந்தேன் முளம் புகுந்த.
ஆறாமுதாய் அலைகடல்வாய் மீன் விசிறும் பேராசை வாரியனை பாடுதுங்க நம்மானாய்.
இந்திரனும் மாலையனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க சிவனவனே வந்தருளி.
இந்திரமும் ஆட்கொண்டு தோல் கொண்ட நீற்றனாய் சிந்தனையில் வந்திருக்கும் சீரார் பெருந்துறையான்.
பந்தம் பரிய பரிமேற்கொண்டான் தந்த அந்த மில ஆனந்தம் பாடுதுங்க நம்மானாய்.
வான் வந்த தேவர்களும் மாலயனோடு இந்திரனும் காணின்று வற்றியும் புற்றெழுந்தும் காண்பரிய.
கண் வந்து நாயினை தாய் போல் தலையெடுத்துட்டு உன் வந்து ரோமங்கள் உள்ளே உயிர் பெய்து.
தென் வந்து அமுதி தெளிநீர் ஒளி வந்த வான் வந்த வார்க்கடலே பாடுதுங்க நம்மானாய்.
கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்று.
கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளி வினை கணித வேதியனை.
தில்லை நகர் பூக்கு சிற்றம்பல மன்னம் கொல்லை விடையானை பாடுதுங்க நம்மானாய்.
கேட்டாய கோடி கிரி செய்த வாரொருவன் தீட்டார் மதிப்புடை தென்னன் பெருந்துறையான்.
கடாதனை எல்லாம் காட்டி சிவம் காட்டி தாமரை காட்டி தன் கருணை தேன் காட்டி.
நாட்டார் செய்ய நாம் மேடை வீடெய்த ஆதான் கொண்டாடவா பாடுதுதான் நம்மானாய்.
பொய்யாக கொள்குவாருள்ளிருக்கும் வல்லானை செய்யானை சேவகனை தென்னன் பெருந்துறையன்.
மேயான வேதியனை மாதிருக்கும் வாதியனை நாயான நம் தம்மை ஆட்கொண்ட நாயகனை.
தாயான தத்துவனை தானே உலகேலம் ஆயான ஆழ்வானை பாடுதுங்க நம்மானாய்.
சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான்.
பெண் சுமந்த கீர்த்தி வியன் மண்டல தீசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரை.
மண் சுமந்த கூலி கொண்டு அக்கோவால் மொத்தொண்டு முன் சுமந்த பொன்மேனி பாடுதுதான் நம்மானாய்.
கொண்ட பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட குறிநூலான் கோல மாவூர்தியான்.
கண்டங்கரியான் செம்மேனியான் வெண்ணீட்டான் அண்ட முதலாளியான் அந்தமிலா ஆனந்தம்.
பண்டை பரிசே பல அடியார்க்கீந்தருளும் அண்டம் வியப்புறமா பாடுதுங்க நம்மானாய்.
விண்ணாலும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை.
தன்னால் ஒலிக்கும் தென்பாண்டி நாட்டானே பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையே.
கண்ணா கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுகான் அம்மானான்.
செப்பார் முளை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமை தாளடைந்தார் நெஞ்சுருக்கும் தன்மையினான்.
அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த அப்பா சடையப்பன் ஆனந்த வாக்கழலே.
ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தாருள் இருக்கும் அப்பாலை கப்பாலை பாடுதுங்க நம்மானார்.
மைப்பொழியும் கண்ணீரே மாலையனோடு இந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தன்னின் அருளாய்.
பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமை காத்து மெய்ப்பொருள் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய்.
எப்பொருட்கும் தானேயா யாவைக்கும் வீடாகும் அப்பொருளானம் சிவனை பாடுதுதான் அம்மானாய்.
மையார் வலை சிலம்ப காதார் குலையாட மையார் குழல் புரள தேன் பாய பண்டொலிப்ப.
செய்யானை வெந்நீரே அஞ்சானை சேர்ந்தறியா கையானை எங்கும் செந்தானை அன்பர்க்கு.
மெய்யான அல்லாதற்கு அல்லாத.